சோ இதுதான் மாஸ்டர். சோ இப்ப இதுதான் வந்து மெடிடேட்டரா இருக்கிறதுக்கும் நான் மெடிடேட்டரா இருக்கிறதுக்கும். சோ தியானம் பண்றவங்க வந்து எப்படி அவங்க தியான சக்தியை யூஸ் பண்ணி கர்மாவை ஈஸியா டிசால்வ் பண்ணி அதுல வெளியில வந்துடுறாங்க அப்படின்றது நம்ம கண்டிப்பா இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் நம்ம பத்ரிஜி சொல்றாரு, ஞானாக்னி தக்த கர்மானாம். இந்த ஞானம் அப்படின்ற அக்னியில தான் வந்து நம்மளுடைய கர்மங்கள் எல்லாமே எரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே மாஸ்டர், இப்போ லாஸ்டா வந்து கன்க்ளூஷன் பார்ப்போம். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து தியானம் வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷமாவே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனா அப்பவும் எனக்கு வர அந்த சேலஞ்சஸ் எல்லாம் வந்து குறையவே மாட்டேங்குதே, எனக்கு அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த தியானம் பண்றதுனால தியானத்துல வந்து வலிகள் வரலாம். இப்ப நான் இந்த உடல் எடுத்து வரேன் அப்படின்னா நம்ம வர்றப்பயே வந்து தீர்மானிச்சுட்டு தான் வருவோம். இப்ப 30 வயசுல இவங்க வந்து இந்த நோய் வந்து அனுபவிக்கணும், 40 வயசுல இவங்க இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டு தான் வருவோம். சோ அப்போ நம்ம இந்த தியானம் பண்றதுனால அது 40-50 வயசுல வர்றதா இருந்தா கூட நம்ம சீக்கிரமா நமக்கு அந்த வலிகள் வந்துடும், நம்ம அதை வந்து சீக்கிரமா டிசால்வ் பண்ணிடுவோம்.